மதுரை மாவட்டம் திருமலைப்பட்டி முனிசாமி, தேனி மாவட்டம் கோம்பை ராமையா நினைவாக எஸ் பி பிரபா. நம்பர் எட்டு கானாடு காத்தான் கருவி ஐயனார் துணை தர்சா. கானாடு காத்தான் கீழே.
மெதுவா மெதுவா மெதுவா. நம்பர் போடு.
தேனி மாவட்டம் கூடலூர் காட்சி சாலியன் கோவிலூர் சிதம்பரம் அம்பலம். தேனி மாவட்டம் கூடலூர் காட்சி சாலியன் கோவிலூர் சிதம்பரம் அம்பலம். நம்பர் மூணு மதுரை மாவட்டம் புள்ளிச்சேரி காரிக்காலை நினைவாக நவீன் திருப்பாலை விசால். நம்பர் ஐந்து புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார்புரம் கனகராஜ் கொல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். சிவகங்கை மாவட்டம் குட்டைத்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி வெள்ளரிப்பட்டி எம்எஸ்பி சமர்சி. நம்பர் ஒன்பது மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். கணேசன் ஓட்டுற மாடு. வேட்டாளி உள்ளவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாடுகளை வர செய்திருக்கிறீங்க, யாரும் பறிச்சுக்கிற கூடாது, பச்சை கொடிக்கல மாடு பிடிக்க கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பினா கொடி இல்லாத மாட்டுக்கு பரிசு இல்ல, தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது.